குழந்தைகளே, ஒன்னு சொல்லட்டுமா? கவனமா கேளுங்க. ஒரு நேரத்தில ஒரு பசுமை நிறைந்த காட்டுக்குள் ஒரு பன்றி அம்மாவும் அவளுடைய மூணு சின்ன சின்ன பன்றிக் குட்டிகளும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பன்றிக் குட்டிகள் நாளுக்கு நாள் பெரியவங்க ஆனாங்களே. அப்போ அவங்களோட அம்மா அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, பாப்பா, நீங்க இப்போ பெரியவங்க ஆகிட்டீங்க. இனிமே உங்க வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணும். ஒவ்வொருத்தரும் தனி வீடு கட்டி பாதுகாப்பா இருக்கணும். அவங்க அம்மா சொல்லிட்டதும் அந்த மூணு பன்றிக் குட்டிகளும் தன்னம்பிக்கையோட காட்டுக்குள்ள கிளம்பினாங்க. முதலாவது பன்றிக்குட்டி அவனுக்கு வீடு கட்டணும்னா வேகமா முடிக்கணும் போல. அதான் எதை பார்த்தாலும் அருகில வைக்கோல் கிடைச்சதால உடனே எடுத்துக்கிட்டு வீடு கட்டிட்டான். ஆனா அந்த வீடு ரொம்ப மென்மையானது. இரண்டாவது பன்றிக்குட்டி கொஞ்சம் சிந்திக்கிறவன்தான். பாதையில் கிடந்த விறகு கட்டைகளை எடுத்துக்கிட்டு அழகான மரவீடு கட்டினான். அவனோ இது போதுங்க, பாதுகாப்பா இருக்கலாம்னு நினைச்சான். மூன்றாவது பன்றிக்குட்டி உழைப்புக்கே முக்கியத்துவம் கொடுக்கிறவனாம். அவன் செங்கல், சிமெண்ட் எல்லாம் எடுத்து வலுவான வீடு கட்டினான். அவனுக்கு தெரியும், மிகவும் பாதுகாப்பா இருக்கணும்னா நல்ல அடித்தளமா இருக்கணும்னு. அப்படியே நாட்கள் கழிச்சு ஒரு நாள் காட்டுல ஒரு ஓநாய் வந்துடுச்சு. முதலா அது வைக்கோல் வீடு பார்த்துச்சு. ஓங்கி ஊதினா வீடு உடைஞ்சு போச்சு. அந்த பன்றிக் குட்டி பயந்துட்டு ஓடி விறகு வீடுக்கு போயிடுச்சு. பின்னே ஓநாய் அங்க வந்துச்சு. ஒரு ஊதி ஊதினா அது கூட இடிஞ்சு போச்சு. இப்ப ரெண்டு பன்றிக் குட்டிகளும் ஓடி செங்கல் வீடுல புகுந்தாங்க. ஓநாய் கோபத்தோட ஓடி வந்து ஊதினா வீடு அசையவே இல்ல. கோபத்துல அந்த ஓநாய் தன் தலையால வீடையே அடிச்சு பார்த்துச்சு. ஆனா வீடுக்கு எதுவும் ஆகலை. ஆனா ஓநாய்க்கு தான் தலையில வலி. அவன் வேணாம்னு நினைச்சு காட்டுக்குள்ளே ஓடிப் போயிட்டான். அப்போ அந்த மூணு பன்றிக் குட்டிகளும் சந்தோஷத்துல துள்ளி ஆடியாங்க. இதிலிருந்து நம்ம என்ன கத்துக்கணும் தெரியுமா குழந்தைகளே? மெதுவா யோசிச்சு கடினமா உழைச்சா நாம் எதையும் வெல்ல முடியும்.